வணக்கம் மக்களே. ஒரு சின்ன கதை, சின்ன அண்ணாமலை அவர்கள் எழுதிய இந்த கதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு தேவையான ஒரு கதைன்னு சொல்லலாம். ஒரு கப்பலில் வந்து ஒரு தலைவன் வந்து மக்களை வந்து கூட்டிகிட்டு போகிறான். ரொம்ப அவங்க நாட்டில் வந்து உணவு பஞ்சம். ஒரு தீவுக்கு அழைச்சிட்டு போனால் அங்கே நிறைய வந்து உணவுகள் வந்து காய்கள் கனிகள் எல்லாம் இருக்குது. இனிமே நமக்கு பசி பஞ்சம் பட்டினியே இருக்காது அப்படின்னு கூட்டிட்டு போறான். 3 மாசத்துல அந்த தீவுல போய் சென்றடையலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. ஆனா அந்த 3 மாசங்கிறது 6 மாசமா வந்து நீடிக்குது. ஏன்னா சில கடல் பிரச்சனைகள்னால அலைகள்ல ரொம்ப அதிகமா சீற்றம் இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப தாமதமாகும் பொழுது உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. அப்ப மக்கள் எல்லாம் வந்து பசிக்காக வந்து அலை மோதுறாங்க. தலைவன் வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லி கேட்குறான். கடல்ல இருக்கக்கூடிய மீன்களை எடுத்து நம்ம வந்து பசியை வந்து ஆத்திக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா ஒரு கட்டத்துல வந்து மக்களால பொறுமையா இருக்க முடியல. மீன் மட்டும் சாப்பிட்டுட்டு எங்களால் இருக்க முடியாதுன்னு ஒரு பசி போராட்டம் வந்து ஒரு கட்டத்துல அந்த தலைவனுக்கே வந்து அவனுடைய உயிர் வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அவங்க அந்த தலைவனையே வந்து கொன்னுடுறாங்க. அந்த போராட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த கப்பலை வந்து இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு அனைவருமே வந்து நீர்ல முழுகிடுறாங்க. பசிக்காக போராட்டம் பண்ணி கடைசியா பார்த்தீங்கன்னா பசின்ற ஒரு உணர்வே ஏற்படாத மாதிரி அவங்க எல்லாருமே வந்து இறந்து போயிடுறாங்க. ஒரு இலக்கை அடையும் போது நமக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் ஏற்படலாம். அதை எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக தாங்கிக்கிட்டோம்னா தான் அந்த இலக்கை வந்து நம்ம அடைய முடியும். அவங்க கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தலைவன் உயிரோடு இருந்திருப்பான். அவங்க சென்றடைய வேண்டிய அந்த தீவுக்கு அவங்க போயிருப்பாங்க. அவங்களுடைய அந்த பசி பஞ்சம் பட்னி எல்லாமே தீர்ந்திருக்கும். ஆனால் அந்த பொறுமை இல்லாத காரணத்தினால அவங்க உயிரையும் வந்து இழந்துட்டாங்க. ஒரு மனிதனா நம்ம நிறைய போராட்டங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த போராட்டங்கள்லாம் நம்ம வந்து மீண்டு வரணும் அப்படின்னா நமக்கு பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். கண்டிப்பாக பொறுமையாக இருங்க, அந்த இலக்கை வந்து நீங்கள் அடைவீங்க.